வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் சிக்கன்குனியா பாதிப்புகள் உயர்வு. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர் மீது நாளை முதல் சட்ட நடவடிக்கை. அல்பேனியாவில் கைதான மூன்று இலங்கையர்கள் சிக்கிய ஆவணங்கள். உள்ளூராட்சி சபைகளில் ஆதரவு, மக்களை முன்னிறுத்தியே தீர்மானம், கருணா அறிவிப்பு. வடக்கு மக்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள், காணிகளை அரசு அபகரிக்காது, அமைச்சர் வாக்குறுதி. தொகுதி அமைப்பாளர்களே ராஜினாமா செய்யும் நிலையில் ஜனாதிபதியாக கனவு காண்கின்றார் சஜித், Anura அரசு கிண்டல். தொகுதி அமைப்பாளர்களின் விலகலால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு பாதிப்பு இல்லை, பொதுச் செயலாளர் தெரிவிப்பு. உலக வங்கி குழுவினர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் சுற்றுலாத்துறை, கழிவகற்றல் முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பாக விரிவான கலந்துரையாடல். மன்னாரில் இந்திய இலங்கை அரசின் நிதி உதவியுடன் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. வவுனியா மாநகர சபையினால் அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் பிடிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது சிக்கன் கோனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை ஆரம்பித்துள்ளது.
சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க ஒருவரின் வீடு மற்றும் அலுவலகத்தை சுற்றியுள்ள சூழலை நுளம்புகள் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். வாரத்திற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி தங்கள் வீடுகள், அலுவலக வளாகங்களை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் சிறப்பு வேண்டுகோளையும் விடுத்துள்ளார். சுகாதார மற்றும் ஊடக அமைச்சகம் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்டு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களை கொண்ட முப்பத்தோராயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் நுளம்பு லார்வாக்கள் உள்ள ஆறாயிரத்து எழுபத்தி ஏழு வளாகங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. கூடுதலாக மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாகவும் ஆயிரத்து நானூற்றி எழுபது வளாகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பதினைந்து மாவட்டங்களில் உள்ள தொன்னூற்று ஐந்து சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு இந்த நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டம் மே பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆய்வு செய்யப்பட்ட மொத்த வளாகங்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு என்றும் அவற்றில் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஏழு வீடுகள், இருநூற்று ஐம்பத்தி ஏழு பாடசாலைகள், முன்னூற்று நான்கு பிற கல்வி நிறுவனங்கள், எழுநூற்று எண்பத்து ஒன்பது அரச நிறுவனங்கள், ஐயாயிரத்து இருபத்தி ஐந்து தனியார் நிறுவனங்கள், எழுநூறு கட்டுமான தளங்கள், நூற்று தொன்னூற்று ஐந்து தொழிற்சாலைகள், இருநூற்று அறுபத்து மூன்று பொது இடங்கள், ஐநூற்று பதினான்கு மத இடங்கள் மற்றும் ஆயிரத்து நூறு பிற இடங்கள் அடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இலங்கையில் சிக்கன்குனியா வைரஸின் பரவல் பதினாறு ஆண்டுகளில் மிக மோசமான நிலையை எட்டியுள்ளதாக பேராசிரியர் நீலிகா மாலவிகே தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்கள் இன்று நள்ளிரவுக்கு முன் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதில் தேசிய தேர்தல் ஆணைக்குழு உறுதியாக உள்ளதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்ததாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
அந்த வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்ட எழுபத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் முடிவடைகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல் செலவின ஒழுங்குமுறை சட்டம் எண் மூன்றின் விதிகளின்படி அவற்றை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழி ஆணைக்குழுவிடம் இல்லை. காலக்கெடுவுக்கு பிறகு தங்கள் விவரங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறைக்கு அறிவிக்க தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக தேர்தல் ஆணையர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க அனைத்து வேட்பாளர்கள், அவர்களது கட்சி செயலாளர்கள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவின் இணைய பக்கத்தில் எளிதாக பதிவு செய்து தேர்தல் செலவு விவரங்களை பதிவேற்றலாம் என்று அறிவிக்கும் சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
அல்பேனியாவில் இலங்கையர்கள் மூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
போலி ஆவணங்களுடன் காஃபே தானே எல்லையை கடக்க முயன்ற குற்றச்சாட்டில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் இத்தாலிய போலி குடியிருப்பு அனுமதிகள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சோதனைகள் மற்றும் ஆவண சரிபார்ப்புகளின் பின்னர் அல்பேனிய அதிகாரிகள் முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஏழு வயதுடைய மூன்று இலங்கையர்களை கைது செய்துள்ளனர். அடையாள அட்டைகள், கடவுச்சீட்டு அல்லது விசா மோசடி செய்தல் என்ற குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சி விட்டுக் கொடுப்புடன் மக்கள் சார்ந்த தீர்மானம் எடுப்பார்களாக இருந்தால் மட்டக்களப்பில் குறைந்தது பத்து சபைகளில் எந்த பெரும்பான்மை கட்சிகளின் ஆதரவு ஏனைய இனத்தவர்களின் ஆதரவு இல்லாமல் தமிழ் உறுப்பினர்களாக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று முன்னாள் பிரதியமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் இணைத் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார்.
நடந்து முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விடயங்கள் மற்றும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் எதிர்கால செயல்பாடுகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆசனங்களை கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நாங்கள் கிழக்கு மாகாண தமிழ் மக்களின் நன்மை கருதி கிழக்கு மாகாணத்தை தமிழரே ஆட்சி செய்ய வேண்டுமென்ற நோக்கத்துடனேயே உருவாக்கினோம். அந்த நோக்கத்தின் முதற்கட்டமாக கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரம் நாங்கள் போட்டியிட்டு அதனூடாக தற்போது முப்பத்தி ஏழு ஆசனங்களை பெற்றிருக்கின்றோம். இத்தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி கூடுதலாக ஆசனங்களை பெற்றுள்ளது. அடுத்தபடியாக தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது.
இதில் இலங்கை தமிழரசு கட்சி விட்டுக் கொடுப்புடன் பேச வருவார்களாக இருந்தால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே குறைந்தது பத்து சபைகளில் எந்த பெரும்பான்மை கட்சிகளின் ஆதரவு, ஏனைய இனத்தவர்களின் ஆதரவு இல்லாமல் தனித்தமிழ் உறுப்பினர்களாக ஆட்சியமைக்கக்கூடிய வாய்ப்பிருக்கின்றது. இது தொடர்பான விடயங்கள் எமது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மூத்த உறுப்பினர் ஜெயம் அவர்களிடம் பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது. எனவே உள்ளூராட்சி மன்ற ஆட்சி அதிகாரங்கள் தொடர்பில் இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. எங்களை பொறுத்தவரையில் என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடும் தமிழர்கள் ஆட்சியமைக்க வேண்டும் என்பதே. இலங்கை தமிழரசு கட்சியினர் முன்வருவார்களாக இருந்தால் நாங்கள் மேற்கொண்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயார். இதில் கட்சி கொள்கைகளுக்கு அப்பால் மக்களை முன்னிறுத்தியே தீர்மானங்களை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு கட்சிகளும் தமிழ் மக்களின் நலனை நோக்காக கொண்டே தமது கொள்கைகளை வகுக்கின்றன. அதன் அடிப்படையில் நாங்களும் மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தனித்தமிழ் கட்சி. இந்த நாட்டிலே தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதே எங்களின் கொள்கையும். அதே போன்றுதான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கொள்கையும் வகுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கொள்கையை வகுத்ததிலே நானும் ஒருவன். எனவே இங்கு கொள்கை ரீதியில் முரண்பாடுகள் வருவதற்கு பெரிதாக வாய்ப்புகள் இல்லை. அதை அவர்கள் தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாரிய அச்சம் இருக்கின்றது. அவர்கள் வடக்கு கிழக்கிலே பாரிய சரிவை சந்தித்துக் கொண்டு வருகின்றார்கள். பதவி போட்டிகள், பொறாமைகள், ஆசைகள் எல்லாம் இலங்கை தமிழரசு கட்சியில் தற்போது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் இதில் அவர்கள் தான் முடிவை எடுக்க வேண்டும். இதிலே இலங்கை தமிழரசு கட்சி தேசியம் தேசியம் என்று பேசிக்கொண்டு முஸ்லிம்களுடன் சேர்ந்தோ அல்லது தேசிய மக்கள் சக்தியுடன் சேர்ந்தோ ஆட்சி அமைப்பதை தமிழ் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு இனத்துவேசம் பிடித்த அரசாங்கம் என்பதை அனைவரும் தற்போது அறிந்திருக்கின்றார்கள். இதனை நான் ஆரம்ப காலம் முதலே சொல்லி வந்திருக்கின்றேன். தற்போது அவர்கள் அவர்களின் முகத்தை காட்டத் தொடங்கிவிட்டார்கள். இதே போன்ற கிழக்கு மாகாண சபையிலும் தமிழர்களாகச் சேர்ந்து நாங்கள் போட்டியிட வேண்டும். இது தொடர்பான அழைப்பை நாங்கள் அனைத்து தரப்பினருக்கு விட்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சிக்குள் சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் உள்நுழைந்ததன் பிற்பாடு இந்த கட்சியை வளர்த்தவர்களையெல்லாம் அவர்கள் வெளியிலே விட்டுவிட்டார்கள். பொதுவாக போராட்ட களங்களிலே நின்ற செல்வம் அடைக்கலநாதன், ஜனா, சுரேஷ், பிரேமச்சந்திரன் போன்ற உறுப்பினர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டார்கள். எனவே அவர்களையெல்லாம் நாங்கள் அழைக்க வேண்டும், ஒற்றுமையாக நின்று போட்டியிட வேண்டும். ஏனென்றால் தற்போது ஒரு செய்தியில் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக அதாவுல்லா அவர்களை நிறுத்துவதற்கு தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் முஸ்லிம்கள் இதில் தீவிரமாக இருக்கின்றார்கள். கடந்த முறை உங்களுக்கு தெரியும், பதினோரு ஆசனங்களை பெற்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏழு ஆசனங்களையும் பெற்ற முஸ்லிம் காங்கிரசிடம் ஆட்சியை ஒப்படைத்து கிழக்கு மாகாண தமிழ் மக்களுக்கு பாரிய துரோகம் இழைத்தவர்கள் என்பதையும் தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நிலைமை வராமல் நாங்கள் அனைவருடனும் பேசி கிழக்கு மாகாணத்தை தனி தமிழர் ஒருவர் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆனால் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களை தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள் என காணி அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்தார்.
வடக்கில் மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கம் அரசுக்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றனர். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி Anurakumara தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என்று பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறக்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றனர். எனவே வடக்கு மக்கள் உண்மை நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என்று வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
தொகுதி அமைப்பாளர்களே பதவி விலகும் நிலையில் எதிர்வரும் டிசம்பரில் குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க கனவு காண்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியை கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தோற்றம் பெற்று இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் வெற்றியடையவில்லை. அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வியடைந்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது. ஒரு கட்சியின் வளர்ச்சியில் தொகுதி அமைப்பாளர்கள் பிரதான பங்கு வகிக்கின்றார்கள். அவர்களே மக்களுடன் நேரடி தொடர்பை கொண்டிருக்கின்றார்கள். இன்று அவர்களே பதவி விலகும் நிலை உருவாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிக்கின்றமைதான் சஜித் பிரேமதாசவின் நாளாந்த வேலையாக இருக்கின்றது. எமது கட்சியில் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு நாடு முழுவதும் தொகுதி அமைப்பாளர்கள் உள்ளனர். அவர்களில் ஒரு சிலரின் பதவி விலகால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார்.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்த போனஸ் ஆசனங்களை பகிர்வதில் ஏற்பட்ட மனவிரக்தியில் கட்சியின் தொகுதி அமைப்பாளர்களில் ஒரு சிலர் பதவி விலகியுள்ளனர். இந்த பிரச்சினை ஏனைய கட்சிகளிலும் ஏற்படும். எனவே ஒரு சிலரின் பதவி விலகலால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த பிரச்சினைக்கு கட்சியின் தலைமை தீர்வு காணும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது என்றார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தின் சுற்றுலாத்துறை கழிவகற்றல் முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பான விரிவான கலந்துரையாடலானது உலக வங்கி குழுவினருடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்திய அரசாங்கத்தின் உதவியுடன் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ஜிம் ரவுண்ட் நகர் கிராமத்தில் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் நேற்று தினம் மாலை வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது.
சத்திரம் அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தொடரும் நிகழ்வில் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அழைத்திருக்கின்றோம். நிகழ்வின் திறப்பு நிகழ்வுக்காக.
வவுனியா மாநகர சபை பகுதியில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கட்டாக்களியாக தெரிந்த அறுபதுக்கு மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் சிக்கன்குனியா பாதிப்புகள் உயர்வு. உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர் மீது நாளை முதல் சட்ட நடவடிக்கை. அல்பேனியாவில் கைதான மூன்று இலங்கையர்கள் சிக்கிய ஆவணங்கள். உள்ளூராட்சி சபைகளில் ஆதரவு, மக்களை முன்னிறுத்தியே தீர்மானம், கருணா அறிவிப்பு. வடக்கு மக்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகள், காணிகளை அரசு அபகரிக்காது, அமைச்சர் வாக்குறுதி. தொகுதி அமைப்பாளர்களே ராஜினாமா செய்யும் நிலையில் ஜனாதிபதியாக கனவு காண்கின்றார் சஜித், Anura அரசு கிண்டல். தொகுதி அமைப்பாளர்களின் விலகலால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு பாதிப்பு இல்லை, பொதுச் செயலாளர் தெரிவிப்பு. உலக வங்கி குழுவினர் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் சுற்றுலாத்துறை, கழிவகற்றல் முகாமைத்துவம் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பாக விரிவான கலந்துரையாடல். மன்னாரில் இந்திய இலங்கை அரசின் நிதி உதவியுடன் அமைக்கப்பட்ட இருபத்தி நான்கு வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. வவுனியா மாநகர சபையினால் அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் பிடிப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.